ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மன மகிழ்ச்சியாய் மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஒரு புதிய வாரத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிறோம். நேற்றைய தினத்தில் ஆசீர்வாதமான ஆராதனைகள், சாயங்காலம் நம்முடைய sunday ஸ்கூலினுடைய ஆனுவல் டே எல்லாம் சிறப்பாய் நடக்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மன மனப்பாடமாய் அறியக்கூடிய ஒரு சங்கீத பகுதியிலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்கிறான், அவனுக்கு தெரியும் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் கண்களை ஏறெடுக்கிறேன் சொல்லி. ஆனால் அடுத்த வசனத்தை பார்த்தீர்களானால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சில வேளைகளில் நம்ம இந்த உலகத்தில் சிலரை மலை போல நம்பியிருப்போம். எனக்கு ஒத்தாசை இந்த மலையிலிருந்து கிடைக்காதா, அந்த மலை அவனை மலை போல நம்பியிருந்தேன்ப்பா, ஆனால் கை விரிச்சிட்டான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை எடுக்கிறேன், ஆனால் பர்வதத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வராது. ஆனால் அந்த பர்வதத்தையும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அதனால மலை போல அதை நம்பியிருக்கிறேன் இதை நம்பியிருக்கேன்லாம் நினச்சிங்கன்னா அங்கிருந்து ஒத்தாசை வராது. உங்களுடைய ஒத்தாசை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும். அவர்கிட்ட இருந்து ஒத்தாசை வந்ததுன்னா அந்த சங்கீதம் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு தெரியுமா? உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. ஸோ இந்த சங்கீதத்தை முழுசும் நிச்சயம் உங்களுக்கு சொல்கிறேன். அஞ்சாம் வசனத்தில் கர்த்தர் உன்னை காக்கிறவர். யார் இது? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் உன்னை காக்கிறவர். உன் வலது பக்கத்தில் அவர் நிழலாய் இருக்கிறார். அவர் நிழலாக இருக்கிறதுனால வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வருகிறபடினாலே என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை. அல்லேலூயா. இந்த காலையில் இப்போ பனிக்காலம் முடிஞ்சு அடுத்து வெயில் காலம் தொடங்கிடுது. இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் உஷ்ணமாக தொடங்கிடுச்சு. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்மாவை காப்பார். கடைசி வசனம் ரொம்ப அழகான வசனம். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் உன் கண்களை ஏறெடுத்தால் கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். ஸோ நம்முடைய கண்கள் எங்கே நோக்கி இருக்கிறது? எங்கிருந்து நம்முடைய ஒத்தாசை வரும்?
அதில் நிச்சயப்படுத்தி கொண்டால், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், இதை நிச்சயமாய் நம்பினால் உன் காலை அவர் தள்ளாட விட்டார். ஏன் தெரியுமா? அவர் உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இந்த நாளிலே உறங்காத தூங்காமல் உன்னை பாதுகாக்கிற பராமரிக்கிற கர்த்தருடைய ஒத்தாசைக்காக அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தால், வேதம் சொல்கிறது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படலை. ஸோ கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுப்போமா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஒத்தாசை எனக்கு வரும் என்ற நிச்சயத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டவர்களாய் ஓட இந்த நாளிலே கர்த்தர் உதவி செய்வாராக. ரொம்ப மனப்பாடமாய் தெரிந்திருக்கிற ஒரு சங்கீதத்திலிருந்து தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். அது மனப்பாடமாய் அறிந்திருக்கிறது பத்தாது, அதை அனுபவமாய் அறிந்திருக்க கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பலரை நாங்கள் மலையாய் நம்பியிருந்தோம், அங்கிருந்து ஒத்தாசை வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கிருந்தெல்லாம் வரல. ஆனால் அதே வேளையில் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்ற அந்த நம்பிக்கையை தந்து எங்கள் கால்கள் தள்ளாட ஓட்டாமல் எங்களை காக்கிறவர் உறங்காதவர் என்று அறிந்து எங்களுக்கு எந்த சேதமும் இல்லாதபடி மாத்திரமல்ல, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு அவரை நோக்கி பார்க்கிற அந்த நேரம் முதல் அதை செய்வார் என்று அறிந்து உம்மையே நோக்கி பார்த்து எங்கள் ஓட்டத்தை ஓட தொடர்ந்து கிருபை தாரும். எங்கள் ஓட்டம் அநேகருக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் அமைய உதவி செய்யும். அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுடைய வலது பக்கத்தில் உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். அவர் உங்களுடைய எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். விசேஷமாய் ஆத்மாவை காப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.